ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் மனிதர்கள் பண்ணின சின்ன மிஸ்டேக்கால அவங்களுக்கே நடந்த பெரிய சம்பவங்களை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆளுக்கு லக்கு உண்மையிலேயே இந்த டைமில் வேற லெவலில் இருந்துருந்தாங்க சொல்லணும். பாருங்களேன், முதல் டைமு காரில் ஆக்சிடென்ட் ஆகி ரோட்டில் சரிச்சுக்கிட்டு போகிறாப்புல. ஆனால் பின்னாடி வேகமாக வந்த ட்ரக்கு கிட்ட இருந்து எப்படி ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிருந்தாருன்னு பாருங்க. இதே மாதிரி இந்த ஒரு ட்ரெயின் தண்டவாளத்தை இந்த ஒரு கார்களை ஏற்றிட்டு போகிற ட்ரக் கடந்து போகும்போது நடு ட்ராக்ல நின்றுது. அந்த டைம்ல ரொம்பவே ஃபோர்ஸாக வந்த ட்ரெயின் அந்த ஒரு ட்ரக் அடிச்சதுல அந்த ஒரு ட்ரக் எப்படி சுக்கு நூறா போகுதுன்னு பாருங்க. ஆனா இந்த ஒரு ஆக்சிடென்ட்ல யாருக்குமே எதுவுமே ஆகல. மாரத்தான் ஓடுறது தான், ஆனா இந்த ஒரு ஊர்ல கண்ணை கட்டிட்டு மாரத்தான் ஓடின போது ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தாருன்னு பாருங்க. அவர் ட்ராக்ல இருந்த மாதிரி பக்கத்துல இருந்த ஒரு கம்பி மேல பலமா அடிச்சுக்கிறாரு. ஆனா சின்ன காயங்களோட தப்பிச்சுட்டாப்புல மனுஷன். இந்த ஒரு அக்காவை பாருங்களேன், நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பேனோட ஒயர் பிளக்ல கனெக்ட் ஆயிருக்கு. அதை பார்க்காதனால அவங்க கால் அந்த ஒரு ஒயர்ல மாட்டி கீழே விழுகிறாங்க. அந்த ஒரு அக்கா கீழே விழுகிறது மட்டும் இல்லாம பின்னாடியே அந்த ஒரு ஸ்பேன் எப்படி ஃபோர்ஸா விழுகுதுன்னு பாருங்களேன். இந்த ஒரு ஆளை பாருங்களேன், ரொம்பவே வளர்ந்த மரத்து மேல ஏறி பாதியில அந்த ஒரு மரத்தை வெட்ட ட்ரை பண்றாப்புல. மரத்தை என்னமோ வெட்டிட்டாப்புல. ஆனா அது எப்படி அவர் மேல விழுக வந்திருக்குன்னு பாருங்களேன். எப்படியும் அந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டாப்புல. ஹைவேல போயிட்டு இருந்த ஒரு காரோட டயர் மட்டும் எப்படி தனியா கழண்டு போகுதுன்னு பாருங்களேன். ஆனா அந்த காரோட டிரைவர் பிரேக்கை ஹெவியா பிடிச்சதுனால அந்த ஒரு கார் எந்தவித சேதாரமும் இல்லாம ஹைவேலயே நின்றுச்சு. இந்த மாதிரி மரண பீதியை கிளப்புனா எப்படிதான் ரோட்லாம் வண்டி ஓட்ட முடியும்? கட்டுப்பாட்டை இழந்த ட்ரக் எப்படி கார் மேல மோத வருதுன்னு. ஆனா அந்த ட்ரக் டிரைவர் கரெக்டான டைம்ல பிரேக் அப்ளை பண்ணதால எந்தவித பெரிய சேதாரம் இல்லாம தப்பிச்சிட்டாங்க.
இவருக்கு காரை பார்க் பண்றதுக்கு வேற பார்க்கிங் கிடைக்காதனால எப்படி வந்து பார்க் பண்றாருன்னு பாருங்களேன். ஆனா இந்த ஒரு ஆள் பாருங்களேன், ரோட்ல கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு மரம் மழையின் காரணமா அந்த கார் மேல விழுக பார்த்துச்சு. ஆனா காரோட முன்பக்கம் விழுந்ததுனால அந்த கார்ல இருந்தவங்க எல்லாருமே சேஃப்டியா தப்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி ஒரு கட்டுப்பாட்டை இழந்த ஸ்கூட்டியை ஓட்டிட்டு வந்த ஒரு நபர் எப்படி அங்கிருந்த ஹோட்டலுக்குள்ள விட்டு எல்லாத்தையும் அலற விட்டாருன்னு பாருங்களேன். சரி, வீடியோவை நம்ம இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.